நைன்டி சிக்ஸ் ஒரு படம் நம்ம எல்லாருமே ரொம்ப பாதிச்ச படம் அந்த கதை மட்டும் இல்ல அந்த கதைய வந்து அவர் பிரசன்ட் பண்ண விதம் அதுல இருந்த இசை அதுல இருந்த உரையாடல் அதுல ஒரு வார்த்தை தப்பா இருந்தா படமே ஒர்க் ஆகாது அப்படி வந்து எழைச்சி அழைச்சி பண்ண ஒரு படம் அந்த படம் பார்த்துட்டு நான் பிரேம் சார்ட்ட கூப்பிட்டு நான் பேசியிருந்தேன் பியூர்ஃபா இருந்துச்சுங்க ஒவ்வொரு ஷார்ட்டும் வந்து மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்ற மாதிரி நிறைய படங்கள்ல கிடைக்கிறது இல்லை பெரிய வெற்றி படங்கள் கூட அது அமையறதில்ல பட் இந்த படத்துல இன்னைக்கு நம்ம மறக்க முடியாத ஒவ்வொரு காட்சி அவ்வளவு அழகா இருக்கும் அவரோட கூப்பிட்டு பேசியிருந்தேன் அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து நம்ம ஜெய்பிங் ஞானவில் உங்களுக்காக ஒரு கதை வச்சிருக்காரு உங்ககிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாரு பயப்படுறாரு மட்டும் சொன்னாரு இப்படி ஒரு மனுஷன் எனக்கு ஒரு கதவாரி எழுதி வச்சு கொடுக்க மாட்டேங்கிறாரு வேற யாருக்கும் போறக்கூடாது நமக்கு வரணுங்கிறதுக்காக நம்ம மீட் பண்ணலாமா எனக்கு இந்த கொடுங்கன்னு சொன்னேன் அவர் வந்துட்டு ஒரு புக் கொண்டு இந்த புக்கு கொடுங்க புக்கு மட்டும் நீங்க படிச்சிருங்க அப்படின்னு சொன்னாரு சரிங்க அண்ணா இப்ப நட நீங்க வேற படம் பண்ணலையா அண்ணா நைன்டி சிக்ஸ் முடிச்சுட்டு ஆறு வருஷம் படம் பண்ணலைங்க அந்த மனுஷன் எப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் விட்டு வச்சாங்கன்னு தெரியல வேற இல்ல ப்ரொடியூசர்ஸ் தான் எப்படி விட்டு வச்சாங்கன்னு தெரியல பட் அதுதான் பிரேம் ஒரு பணம் புகழ் பின்னாடி ஓடுற ஆள் இல்லை அந்த ஆர்ட்டுக்காகவும் அந்த எழுத்துக்காகவும் மட்டுமே இருக்கிற ஒரு அபூர்வ சில மனிதர்கள் இருப்பாங்களே அந்த மாதிரி பொருட்காட்சியில் வைக்கிற பேசுவார்கள் அப்படி ஒரு ஆள் வந்து ஒரு அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டு கொடுத்தாரு ஒரு மூணு மாசம் ஷூட்டிங்ல இருந்தேன் அந்த புக்கு படிக்கும் போதே ஒரு ஆறு இடத்துலயாவது கண்ணில் தண்ணி போயிட்டே இருக்கு பேப்பர் நடந்துருச்சுன்னு சொல்லி நான் திரும்பிட்டு இருக்கேன் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு வந்து அந்த புக்கு பத்தி என்ன சொல்றதுனே தெரியல ஏன்னா மனசுக்குள்ள வந்து சக்தி சொன்ன மாதிரி அவ்வளவு உணர்ச்சிகளை கொண்டு வருது நான் தேங்க்ஃபுல்லி நாங்கள் வந்து நான் அப்பா அம்மா வந்து கிராமத்துல வந்தவங்க நான் சென்னையில படிச்சிருக்கேன் பட் ஹாலிடேஸ் கிராமத்துல இருக்கும் இந்த படம் வந்து அந்த புக்கு படிக்கும் போது எனக்கு இருந்த உணர்வு என்னன்னா இது தமிழ்நாடு இது நம்மளும் இல்ல இதுதான் நாம இல்ல அப்படிங்கிற உணர்வு வந்துட்டே இருந்துச்சு அது கரெக்டா கோவிட் அப்புறம் அது இந்த படம் கொடுந்த புக்கு கூட கோவிட் இருந்த புக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா கோவிட் வந்து அந்த பீரியட் நம்ம எல்லாருமே யோசிக்க வச்சிருக்கேன் நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் நம்ம அப்பா அம்மா என்ன இருக்காங்க அப்பா அம்மா அம்மா அண்ணன் தம்பி கூட பேசுறமா நம்ம கூட பேசுறோமா நம்ம ஊருக்கு போறோமா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போறோமா அந்த தேடல் எல்லாருக்கும் இருந்துட்டே இருக்கு நான் இப்ப வந்து சென்னையில ஒரு தீபாவளி பொங்கல்னா சென்னை காலி இங்க யாருமே இருக்கிறது இல்ல டோல்கேட்ல போய் நின்னோம்னா அத்தனை வண்டி வண்டிக்கு எல்லாரும் ஊருக்கு தான் போயிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கு நம்மளுடைய ரூட்ஸ் என்னவோ அதை விட்டுறக்கூடாதுங்கிற தேடல் இருக்கு அதை மிக கச்சிதமா கேப்சுலேட் பண்ற படமா நான் மேலகண்ட் பாக்குறேன் அண்ட் இந்த படம் வந்து படம் பார்த்தவங்க ஒவ்வொருத்தரா வந்து பிசினஸ்ல பாக்குறாங்க அப்ரிசியேட் பண்றாங்க எடுத்தீங்கனா இவ்வளவு கமர்ஷியலான ஒரு படம் இது ஏங்க நான் காதல் காட்சி மட்டுமே கமர்ஷியல் ஃபிலிம் கிடையாது இல்லையா ஸோ அந்த மாதிரி இதை வந்து அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இந்த இந்த படம் பேசுது அந்த வகையில் இந்த படம் எனக்கு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுக்கப்புறம் எங்க அண்ணன் மேட்ருக்கு வர அவர் என்ன சாமி சார்

ஒரு ஃபைட்டு கிடையாது படத்துல அதனால எதிர்பார்த்து ஆனால் அந்த ஒவ்வொரு நைட்லயும் அருண்சாமி சார் கூட உட்காந்து நாங்க பேசிட்டு இருந்த விஷயங்களாகட்டும் ஏன்னா அவரே பேசிட்டு இருந்தார் இருந்தோம் ராஜகிரண் சார் ராஜகிரண் சார்லாம் வந்து ஒரு கதையை ஓகே பண்ணுறது அவ்வளோ பெரிய விஷயம் அவர் வந்து தம்பி இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலான படம் இந்த படத்துல இந்த கதை அதுல எழுத்து ஒரு விஷயமும் மிஸ் ஆகாம கொண்டு வந்து சேர்த்துட்டோம்னாலே போதும் அதான் பெரிய விஷயம்னாரு ஸோ நான் அருண்சாமி சார் நாங்கள் பேசும்போது இந்த சீன்ல இருக்கிற இந்த அழகு குறையாம நம்ம என்ன பண்ணிட முடியும் ஒரு ஒரு சின்ன பிசகு கூட மிஸ் பண்ணிடாம கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கறத ஐ திங்க் எங்களோட கான்வெர்சேஷன் அதை பற்றியே இருக்கும் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து அருண்சாமி சார் சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அவர் ஒரு வில்லேஜ் பாய் அப்படிங்கிறாரு அவர் வில்லேஜ் பாய் மேலே எங்க இருக்காரு யாரும் சமே ஒத்துக்க முடியாது நான் இன்ன வரைக்கும் ஒத்துக்கல ஆனால் அவருக்கு அவ்வளோ ஒரு கனெக்ட் இருக்கு அவ்வளோ ஒரு மெமரிஸ் இருக்கு தஞ்சாவூரில் போய் அங்கேயே இருந்து அந்த படம் ஃபுல்லாக நாங்கள் ஷூட் பண்ணது அந்த ஃபஸ்ட் டே வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் எங்கள் தஞ்சாவூருக்குன்னு ஸ்லாங் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன் இல்லைங்க சுத்தமான தமிழ்னா தஞ்சாவூரில் பேசுகிறதா சுத்தமான தம் தமிழ் மற்ற எல்லா ஊர்லேயும் ஆக்சென்ட் இருக்கும் பட் சுத்தமாக க்ளீனா இருக்கு தஞ்சாவூர் தான் சொன்னார் அப்போ அங்கே ஒரு தமிழ் டீச்சர் ஒருத்தங்க இருந்தாங்க அவங்க கூப்பிட்டு இருந்தா விட்டாங்க அவங்க ஏய் வாப்பா அப்படின்னாங்க ஓ இதுதான் தஞ்சாவூர் நான் அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் நான் அதாவது வெல்லந்தியா ஒரு சின்ன ஒரு பிளாக் கூட இல்லாம நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு அப்படி கொட்டுறது இருக்கு இல்லையா அது அந்த ஒரு செகண்ட்ல புரிஞ்சுது அவர் இடத்துல அழகா சொல்லியிருந்தாரு ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசுறதே ஒரு ஒரு அழகான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொன்னாரு அந்த மாதிரி வந்து முன்ன ரொம்ப நாள் கரமா சந்திக்கிற ரெண்டு பேர் பகிர்ந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்கும் அதுல அவ்வளோ சுவாரஸ்யம் இருக்க முடியும் அதை வந்து எப்படிதான் அந்த மனுஷன் எழுதினாருனே தெரியல அதுவும் ஆரே நாளில் எழுதுனேன் அப்படின்னு சொல்றாரு என்னமோ வந்து அப்படியே ஒரு ஃப்ளோவில் எழுந்த ஒரு கதை நினைக்கிறேன் ஸோ இந்த படம் நடிச்சது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அண்ட் டுவெண்ட்டி செவன்த் இந்த படம் வரப்போது இட் வில் பி அன் அதர் ஸ்பெஷல் ஃபில் நைன்டி சிக்ஸ் எந்த அளவுக்கு ஸ்பெஷல் ஃபிலிமோ அந்த அளவுக்கு இந்த படமும் ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஃபில்மா இருக்கும்னு நான் நம்புறேன் அண்ட் முக்கியமாக கோவிந்த் மியூசிக் பற்றி சொல்லணும் நைன்டி சிக்ஸ் காதலே காதலே வந்து இன்னைக்கும் எல்லாரும் ஒய்ஃபுக்கும் லவருக்கும் வச்சிருக்கிற ரிங் டோன் வந்து காதலே காதலே அந்த பாட்டு தான் இருக்கு அந்த மாதிரி அவனே ஊருக்கு போகும்போது இந்த படத்தை பாட்டை கேட்டுட்டு போகாம இருக்க மாட்டாங்க அண்ட் அகைன் கமல் சாருக்கு பெரிய நன்றி சொல்லணும் அவருடைய அந்த ஒரு லயன்ஸ் வாய்ஸ் சொல்றதா அவர் பாடி கொடுத்தது அந்த படத்துல வர ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் அதுக்கு அவர் ஆட் பண்ண வேல்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது கமல் சார் நம்ம உலக நாயகன் அவர்களுக்கு மறுபடியும் உங்க எல்லாரும் முன்னாடி நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் அண்ட் இந்த கதை அழகா வந்து சேரணும் அப்படிங்கும்போது நைன்டி சிக்ஸ் இருக்கிற ஒவ்வொரு பொக்கிஷம் ஒவ்வொரு ஒவ்வொரு டெக்னீஷியனும் அப்படியே இந்த படத்துக்குள்ள வந்தது மகி வந்ததாகட்டும் இல்லை கோவிந்த் வாசுதா வந்ததாகட்டும் எடிட்டர் ஆகட்டும் அவங்க அப்படியே இந்த படம் அந்த இந்த கதையே அவங்கள தேர்ந்தெடுத்துக்கிச்சு அந்த கதை என்னென்ன தேவையோ அது ஒவ்வொன்றா செதுக்கி அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரேர் ஃபில்மாவே நான் அதை பார்க்கறேன் அண்ணா கிட்ட கொடுத்துட்டா பிரச்சனையே இருக்காது இந்த படம் எப்படி வரணுமோ மிஸ் ஆகாம கரெக்டா வந்துடும் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு அந்த வகையில் இந்த கதைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயமும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து முழுசா வந்திருக்கு அந்த ஒரு வடிவம் இருக்குல்ல அது ஐ ஃபீல் இட்ஸ் வெரி வெரி ஸ்பெஷல் அண்ட் அகே நம்மளோட லக்கி ஆங்கர் அஞ்சனாவும் இங்கே வந்துட்டாங்க பரவாயில்ல நிச்சயம் வெட்டி பெறணும் ஓகே Sir, uh, <soybeans> okay. yes. Do, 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 do. Thank you. Thank you.

அத்தான படம் ஃபுல்லாக வந்து அருண் சார் அத்தா அத்தான பேசிய கொண்டு கொலை எடுத்துட்டேன் நான் அதில் ஒரு சீனில் வந்து சாப்பிட்டுட்டு அவர் பர்ஸில் நிறைய காசு இருக்கும் இவ்வளோ காசை யாராவது பேக்கில் வைப்பாங்களா பர்ஸில் தானே வைக்கணும் அவர் வேறு சாப்பிட்டுருக்காரு அவர் எழுப்பணும் எப்படி எழுப்புறது அத்தான் கொஞ்சம் சூதா மாட்டியை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸில் வச்சு விட்டுணும் அந்த வார்த்தை எனக்கே புதுசாக இருந்துச்சு இப்படி தான் பேசுவாங்களா இல்லை எங்கள் ஊரில் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க ஸோ இந்த யதார்த்தம் இருக்கு இல்லையா எந்த ஒரு ஸ்க்ரீன் இல்லாமல் ஃபில்டர் இல்லாமல்

நம்ம டைரக்டர் சாருக்கு வந்து ஒரு அழகான ஒரு நாஸ்டால்ஜிக் கனெக்ட் வந்து அந்த பாடல்கள் மூலமா குடுக்கறத நைன்டி சிக்ஸ்லயே வந்து பார்த்தோம் இல்லையா ஏன்னா அந்த ஒரு பாட்டு பாடினோடனே அப்படியே எல்லா ஃபீலிங்ஸும் கொட்டிட்டு வரும் அப்படிங்கற மாதிரி வந்து ராஜா சார் பாடல்கள் வந்து யூஸ் பண்ணி இந்த படத்துலயும் அந்த மாதிரி நாங்க ஏதாவது எதிர்பார்க்கலாமா ராஜா சார் மியூசிக் இல்லாம இவர் கதை எழுத மாட்டாருன்னு நினைக்கிறேன் இந்த படத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்காரு அது ரொம்ப அழகான ஒரு சுச்சுவேஷன்ல வரும் அதனால நீங்க அந்த படத்துல பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ரெண்டு வந்து நான் கேட்டேன்

ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குமே இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புறேன் ஓகே சோ நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் வந்து பண்ண ஒரு தெரப்பி மாதிரி அங்க போய் பார்க்கலாம் நினைக்கிறேன் சார் இந்த படத்தை அண்ட் சரி ஏதோ உங்களை ரொம்ப தொல்லை பண்ற தொல்லை பண்றேன்னு சொல்லிட்டே இருந்தாரு போயிட்டு வருவோம் நைட் ஷூட்டிங் போயிட்டு வெறும் வயதுல தூங்க முடியுமா தூங்க முடியாது காலைல சாப்பிடணும் இவர் தூங்குறேன் தூங்குறேன் பாரு வர காலைல எழுப்பி வாங்க சார் சாப்பிட போலான்னு சொல்லி சாப்பிட்டு போய் தூங்க வச்சிருவேன் அதுப்பா கரெக்டா ஒரு மணிக்கு எனக்கு பசுரும் அவர் தூங்கிட்டு இருப்பாரு

காலையில் எட்டு மணிக்கு பிரியாணி அதாவது ட்ரம் திறந்த உடனே சார் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தாரு நன்றி சார் நல்லா சந்தோஷமாக மக்கள் சந்தோஷமாக படம் பார்க்க முடியும் அதனால் நாங்கள் பிரியாணி சார் எட்டு மணிக்கு பார்த்தா நல்லா இருக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் நீங்க மேல இருக்கீங்க அவர் கீழே இருக்காரு இப்படி மாத்தி மாத்தி இருக்கும்போது நான் மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணுவேன் இருந்தாலும் அவர் பக்கம் நியாயம்னு ஒண்ணு இருக்கும்ல இல்ல அதை கூப்பிட்டு தானே கேட்கிறோம் சார் வாங்க சார் நீங்க மேல வாங்க சார் பிளீஸ் பிளீஸ் வாங்க அட அட என்ன அழகா இருக்கு இதை பார்க்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு எனக்கு இருந்து பார்க்க மாதிரி <laughs> அழகா <laughs> <laughs>